பொதுவாக இந்த சீக்ரெட் அப்படின்னு நம்ம ஒன்று பேசியிருப்போம். பாசிட்டிவான விஷயங்கள், நெகட்டிவான விஷயங்கள், நேர்மறை எண்ணங்கள், எதிர்மறை எண்ணங்கள்னு நடு மனசில் இருக்கிற எல்லா கெட்ட விஷயம் வெளியே வருது. நீங்கள் முதல்ல ரெடி பண்ணி வச்சுருக்கணும். ஒரு ஹோமம் நடத்துகிற மாதிரி, ஒரு தீ எரியிற மாதிரி அடுப்பு, இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் யாராவது துரோகம் பண்ணியிருப்பாங்க, ச்சே அப்படின்னு அதை நினச்சி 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 நாம் உருகி ஒன்றுமில்லாமல் ஆயிடுவோம். ஆறு, ஒரு ஓடை, வாய்க்கால் மாதிரி தண்ணி ஓடணும், புரிஞ்சுக்குங்க. அதாவது இது யார் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா கவனிங்க. பல பேருக்கு பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் இறந்துருவாங்க. எழுதணும், கசக்கணும், கிழிக்கணும். வாழ்க வையகம். நண்பர்களே, வாசனை தாஹா தந்திரா அப்படின்னா என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, நடு மன போகி. வாசனை தாஹா தந்திரா. அதாவது நமது நடுமனதில், அதாவது subconscious mind இல் பதிவான பிடிக்காத விஷயங்கள் தான் நமது நோய்களுக்கும் சக்தி இழப்புக்கும் துன்பங்களுக்கும் துயருக்கும் காரணம். இதை பல வருடமாக நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இந்த நடுமன பதிவுகளை அழிக்கிறதுக்காக விபாசனா, ரங்கராட்ன ரகசியம், அன்பு தியானம், இன்னர் சைல்டு ரெக்கார்ட்னு பல்வேறு விதமான வகுப்புகள், பல்வேறு விதமான யுக்திகளை நாம் பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். நல்லா கவனிங்க, நடுமன பதிவை அழிக்கிறதுக்கு 1000 டெக்னிக் இருக்குது. இது ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தருக்கும் வேலை செய்யும், ஒவ்வொருத்தருக்கும் வேலை செய்யாது. அதில் ஒன்று தான் இப்போ நம்ம பார்க்க போகிற வாசனை தாஹா தந்திரா அப்படிங்கிற நடுமன போகி அப்படிங்கிற ஒரு முறை. அதாவது இது யார் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா கவனிங்க, பல பேருக்கு பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் இறந்துருவாங்க. அம்மாவோ அப்பாவோ கணவரோ மனைவியோ குழந்தையோ. அந்த இறப்புடைய துர்க்கம் எப்பவுமே டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். நல்லா தாங்க இருந்தார், அம்மா இறந்ததுக்கப்புறம் இப்படி ஆயிட்டேங்க. இப்படி அந்த நடுமனசில் அந்த இறப்பு செய்தி ரெக்கார்ட் ஆகிட்டு நமக்கு 24 மணி நேரமும் உடலையும் மனதையும் துன்பப்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு தான் இந்த வாசனை தாஹா தந்திரா. சில பேருக்கு தொழில் நஷ்டமாயிரும். நல்லா தாங்க இருந்தார், பிஸ்னஸ் லாஸ், அதுக்கப்புறமா நல்லாவே இல்லை. ஏன்னா அந்த பதிவு நடுமனசில் பதிவாயிருச்சு. அப்புறம் யாராவது துரோகம் பண்ணியிருப்பாங்க, ச்சே அப்படின்னு அதை நினச்சி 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 நாம் உருகி ஒன்றுமில்லாமல் ஆயிடுவோம். இப்படி மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இல்லை நோய்கள், உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இல்லை டாக்டர் சொல்லியிருப்பார் உங்களுக்கு ஒரு நோய் வந்துருச்சுன்னு, அதை கேள்விப்பட்டோன்னே அதுக்கப்புறம் நம்ம உடம்பு டல் ஆகிட்டே போகும். இப்படி மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உறவுகள் சம்பந்தப்பட்ட, யாராவது நமக்கு துரோகம் பண்ணியிருப்பாங்க, திட்டியிருப்பாங்க, யாராவது இறந்திருப்பாங்க, இப்படி பல்வேறு விஷயங்கள் நடுமனதை துன்பப்படுத்தி கொண்டே இருக்கும். இப்படி யாருக்கெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கோ அவங்களுக்கான ஒரு அருமையான ஒரு தீர்வு தான் இந்த வாசன தாகா தந்திரா. இது எப்படி பண்ணணுங்கிறத கொஞ்சம் பொறுமையாக கவனிங்க. அதாவது நமக்கு பிடிக்காத விஷயங்களை ஒரு காகிதத்தில் எழுதி, பல முறை எழுதி, அதை கசக்கி, அதை கிழிச்சு, அதை எரிச்சு, அதை தண்ணியில் கலந்து புதைச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நடு மனசில் இருக்கிற விஷயத்தை வெளியெடுத்து அவாய்ட் பண்ண போகிறோம், த்ரோ பண்ண போகிறோம், தொலைக்க போகிறோம், அழிக்க போகிறோங்க. அதை டீட்டெயிலாக இவருங்க இது செய்யணும்னா இந்த வீடியோவை பொறுமையாக கவனிக்கணும். அதாவது முதல்ல என்ன பண்ணணும்னா, நீங்கள் தனிமையாக இருக்கிற ஒரு அறையை எடுத்துக்கணும். அதாவது யாருமே இருக்கக்கூடாது. வேறு யாராவது இருந்தாங்கன்னா அவங்க ஏதாவது பேசிகிட்டு இருப்பாங்க, அவங்க ஏதாவது ரியாக்ட் பண்ணுவாங்க, அப்போ புதுசாக ரெக்கார்ட்ஸ் உருவாயிரும். இந்த பயிற்சியை தனியாக பண்ணணும். தனிமையில் ஒரு நேரம், ஒரு காலம் ஒதுக்கி பேப்பர் எடுத்துக்குங்க, உட்காந்துக்குங்க. சமணங்கால் போட்டு உட்காருங்க, கால் நீட்டி உட்காருங்க, சோபாவில் உட்காருங்க, இப்படியே உட்காருங்க. உட்காந்துட்டு ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு, இல்லை நோட் புக்கே எடுத்துக்கோங்க, இல்லை நிறைய பேப்பர் எடுத்துக்கோங்க, 10 பேப்பர் 15 பேப்பர் எடுத்துக்கோங்க. நோட் புக்கோ பேப்பரோ எடுத்துகிட்டு பேனா எடுத்துகிட்டு என்ன பண்ணுங்கன்னா, உங்களுக்கு பிடிக்காத விஷயம், எந்த விஷயம் உங்களை ரொம்ப துன்பப்படுத்துதோ அதை ஒன்றே ஒன்று எடுங்க, இல்லை 2-3 எடுத்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் ஒரு பயிற்சி அப்போ ஒன்றே ஒன்று எடுத்தீங்கன்னா நல்லா கிளியர் ஆகும். ஒரே ஒரு விஷயத்தை எடுங்க. உதாரணத்துக்கு உங்கள் அம்மா வந்து 6 மாதம் முன்னால் இறந்துட்டாங்க. நீங்கள் உங்க கூடவே இருந்திருக்கீங்க, ஒன்றா இருந்திருக்கீங்க. அந்த இழப்பை தாங்க முடியலன்னா நீங்கள் என்ன பண்ணணும், அந்த வெள்ளை பேப்பரில் அம்மாவை இழந்த சோகம், அந்த மாதிரி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் நீங்கள் எழுதணும். இங்கே பாருங்க, எழுதும் பொழுது ரூல்ஸ் கிடையாது. பொதுவாக இந்த சீக்ரெட் அப்படின்னு நம்ம ஒன்று பேசியிருப்போம். பாசிட்டிவான விஷயங்கள், நெகட்டிவான விஷயங்கள், நேர்மறை எண்ணங்கள், எதிர்மறை எண்ணங்கள்னு. இது எதுவுமே இந்த பயிற்சிக்கு செல்லாது, புரிஞ்சுக்குங்க. அதனால் நீங்கள் என்ன வேணால் எழுதலாம். அந்த அம்மாவின் இழப்புக்கு சம்பந்தப்பட்ட என்ன வேணாலும் எழுதலாங்க. ஒரு பேப்பர் எடுத்துக்கங்க, எழுதுங்க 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 எழுதுங்க, என்னென்னமெல்லாம் தோணுதோ எழுதுங்க. ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப எழுதுங்க.
அதாவது கொஞ்சமாக ரெக்கார்டாக இருந்தால் கொஞ்சமாக எழுதுங்க, நிறைய ரெக்கார்டாக இருந்தால் நிறைய எழுதுங்க. நான் வந்து எத்தனை பேப்பர் எழுதணும், எத்தனை முறை எழுதணும்னு சொல்ல மாட்டேங்க. உங்களுக்கு தீர்ற வரைக்கும், அந்த சோகம் அந்த துக்கம் தீர்ற வரைக்கும் என்னென்னமெல்லாம் எழுத முடியுமோ எல்லாம் எழுதுங்க. எத்தனை பேப்பர்லாம் எழுதிக்கிங்க. மீண்டும் சொல்கிறேன், ஒரே வார்த்தையை நீங்கள் 50 முறை எழுதலாம், 100 முறை எழுதலாம், 2 முறை எழுதலாம், 8 பேப்பர் எழுதலாம், ஒரு புக் எழுதலாம். ஆகமத்தை எழுதி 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 உங்களுக்கு போதுங்கிற அளவுக்கு எழுதணும். மீண்டும் சொல்கிறேன், அதில் நெகட்டிவ் பாசிட்டிவ் எல்லாம் பார்க்கக்கூடாது. என்ன தோணுதோ அந்த சமயத்தில் என்ன தோணுதோ எழுதுங்க. எல்லாம் எழுதி முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக உட்காந்துருங்க, கண்ணை மூடி கொஞ்ச நேரம். அதுக்கப்புறமா அந்த காகிதத்தை எல்லாம் எடுத்து நல்லா கசக்கணும். ஒவ்வொரு காகிதத்தாக கசக்கணும். எல்லாத்தையும் மொத்தமாக கசக்க வேண்டாம். ஃபீல் பண்ணி ஒவ்வொரு காகிதத்தையும் கசக்கணும். நல்லா பாருங்க, நல்லா கசக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் முதல்ல ரெடி பண்ணி வச்சுருக்கணும். ஒரு ஹோமம் நடத்துகிற மாதிரி, ஒரு தீ எரியிற மாதிரி அடுப்பு, இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். சரிங்களா? அதை எரித்து அந்த வீடு பாதிக்காத அளவுக்கு ஹோமம் மாதிரி ரெடி பண்ணி வச்சு ஒவ்வொரு காகிதமாக போட்டு எரிக்கணும். எரிக்கும் போது கண்ணில் பார்க்கணும். நீங்கள் டிவி பார்த்துட்டு செல்ஃபோன் பார்த்துட்டு எல்லாம் எரிக்கக்கூடாது. அந்த கண்ணில் பார்த்துட்டே எரிக்கணும். எரிஞ்சு முடிஞ்சோடனே அந்த சாம்பலை எடுத்துகிட்டு போய் ஓடுற தண்ணியில், ஆறு, ஒரு ஓடை, வாய்க்கால் மாதிரி தண்ணி ஓடணும், புரிஞ்சுக்குங்க. ஓடுற தண்ணியில் போய் நீங்கள் கலக்கணும். அதே கண்ணால் பார்க்கணும். ஒன்று ஓடுற தண்ணியில் கலக்கணும், இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு மேலே போய் குழி திறந்து புதைச்சி மூடிடணும். இதாங்க வாசனை தாகா தந்திரா. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நல்லா கவனிங்க. இது சும்மா வந்து நீங்கள் ஒரு ப்ராசஸாக பண்ணக்கூடாது. பண்ணீங்களா வேலை நடக்காது. ஃபீல் பண்ணி பண்ணணும். புரிஞ்சுங்களா? நல்லா ஃபீல் பண்ணி பண்ணணும். அப்போ தான் இது ஒர்க் அவுட் ஆகும். எப்படி ஃபீல் பண்ணி பண்ணணும்? எழுதும் பொழுது நீங்கள் நினச்சிக்கிட்டே எழுதணும். நடு மனசில் இருக்கிற எல்லா கெட்ட விஷயம் வெளியே வருது அப்படின்னு நினச்சி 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 எழுதணும். சும்மா எழுதக்கூடாது. அதே மாதிரி கசக்கும் பொழுது அதெல்லாம் உங்களை விட்டு போகுதுன்னு கசக்கணும். அதே மாதிரி அதெல்லாம் கிழிக்கணும். எழுதணும், கசக்கணும், கிழிக்கணும். கிழிக்கும் பொழுது கூட நம்மளை விட்டு போகுதுன்னு கிழிக்கணும். முழு கவனம் அதில் தான் இருக்கணும், அந்த விஷயத்தில் தான் இருக்கணும். அப்புறம் எரிக்கணும். எரிக்கும் பொழுது அப்பாடா நம்ம நடுமனசில் இருக்கிறதா அங்கே போய் எரியுது அப்படின்னு நினச்சிக்கணும். எரிஞ்சு முடிஞ்சுன்னு சாமானோன்னு அப்பாடா நம்ம நடுமனசில் இருக்கிற எல்லா கெட்ட விஷயமும் சாம்பலாயிருச்சு அப்படின்னு நினைக்கணும். அப்புறம் அதை எடுத்துகிட்டு போய் தண்ணியில் கலக்கும் பொழுது நம்மளை விட்டு ஓடி போயிடுச்சுன்னு நினைக்கணும். புதைக்கும் பொழுது அப்பா புதைச்சாச்சுன்னு நினைக்கணும். புரிஞ்சுக்கங்க. இதை வேலை செய்கிறது ஒரு ரோபோட்டு மாதிரி, ஒரு எந்திரன் மாதிரி செஞ்சீங்கன்னா வேலை நடக்காது. ஃபீல் பண்ணி பண்ணணும், உணர்ந்து செய்யணும். எழுதணும், கசக்கணும், கிழிக்கணும், எரிக்கணும், ஓடும் தண்ணீரில் கலக்கணும் அல்லது மண்ணில் புதைக்கணும். இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு வந்து உடனே வேறு எந்த வேலையும் செய்யாமல் சவாசனம் இருக்கணும், இல்லை ஒரு தியானம் செய்யணும். குறைஞ்சது 3/4 மணி நேரம் இல்லை அரை மணி நேரத்துக்கு சவாசனம் பண்ணணும். அதான் கைகாலை நீட்டி படுத்துக்கணும். சவாசனம் அப்படின்னு யூடியூப்பில் போடுங்க, சவாசனம் பை ஹீலர் பாஸ்கர்னு போடுங்க. அதாவது குப்புறப்படக்கூடாது, மல்லாக்கப்படுத்திட்டு கால்கள் இரண்டும் ஒரு 2 அடி அகலத்தில் வச்சுக்கிட்டு, கைகள் தொடை பக்கத்தில் வச்சுக்கிட்டு, உள்ளங்கையை வானத்தை பார்த்த மாதிரி வச்சுக்கிட்டு, கண்களை மூடி ரெஸ்ட் எடுக்கணும். அப்பாடா, நம்ம மனசில் இருக்கிற எல்லா கெட்ட விஷயம் போயிடுச்சு, ரிலாக்ஸ், ஓய்வு அப்படின்னு ரெஸ்ட் எடுக்கணும். அவ்வளோதான், பயிற்சி முடிஞ்சிருச்சு. முடிச்ச உடனே எந்திரிச்சு உட்காந்து 2 கையை உரசி கண்ணு மேலே மசாஜ் பண்ணிட்டு நீங்கள் எந்திரிச்சு போயிடலாம். இதற்கு பெயர் தான் வாசனை தாஹா தந்திரா அப்படிங்கிற நடுமன போகி பயிற்சின்னு பேருங்க. இதை யாரெல்லாம் மனசார ரொம்ப கஷ்டப்படுறீங்களோ, துரோகத்தால், இறப்பால், நஷ்டத்தால், ஏதாவது அடுத்தவங்க வார்த்தைகளால், ஒரு விஷயங்களால் யாரெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கீங்களோ இதை செய்யுங்க. இங்க பாருங்க, அலர்ஜின்னு சொல்கிறாங்கல்ல, அலர்ஜி இருக்கிறவங்க எனக்கு வெயிலில் போனால் தடிப்பு தடிப்பாக வந்துடும், உருளைக்கிழங்கு சாப்பிட்டா இப்படி அலர்ஜின்னு சொல்கிறது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அலர்ஜி என்ற நோய் உடல் சம்பந்தப்பட்ட நோய் அல்ல. யாருக்கெல்லாம் அலர்ஜி அலர்ஜி அலர்ஜின்னு சொல்கிறீங்களோ உங்கள் நோய் உடம்பில் அல்ல, நடுமனதில் தான் இருக்கிறது. அப்போது அலர்ஜி உள்ளவங்க இந்த மாதிரி எழுதி இந்த வாசனை தாஹா தந்திரா அப்படிங்கிற நடுமன போகி பயிற்சி செஞ்சிட்டிங்கன்னா அந்த அலர்ஜி நோய் குணமாயிருங்க. ஆமாங்க, ஆச்சரியமாக இருக்குங்க. இப்படி உங்களுக்கு மனதில் உள்ள இந்த நடுமனதில் உள்ள பிடிக்காத விஷயங்களை வெளியே கொண்டு வருவதற்கு இந்த வாசனை தாஹா தந்திரா அப்படிங்கிற இந்த முறையை கடைபிடியுங்கள். ஆமாங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க, செஞ்சு பாருங்க. பல வருட பிரச்சனை உங்களுக்கு ஒரே நாளில் தீரும். மருந்தால் மாத்திரையால் குணப்படுத்த முடியாத மனதில் உள்ள துன்பங்கள் எல்லாம் ஒரே நாளில் சரியாகுங்க. இது எப்படி வேலை செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா, எல்லாமே எண்ணம் தாங்க. எண்ணங்கள் தாங்க நடு மனசுல பதிவை உருவாக்குது. அதே எண்ணங்களை வெளியே கொண்டு போகிறோம். ஆமாங்க, கெட்ட விஷயம் ஞாபகம் வரும்போது மட்டும் அப்படியே உள் வாங்கிக்கிறோம். நம்ம என்ன பண்ணுறோம், கெட்ட விஷயத்தை உள் வாங்கிக்கிறோம், கெட்ட விஷயத்தை வெளியே கொண்டு போகிறதுக்கு தெரியல. ஞானிகளெல்லாம் இதெல்லாம் பண்ண மாட்டாங்க, அடுத்து கேள்வி விஷயத்து போயிட்டே இருப்பாங்க. நம்ம ஞானி இல்லை, அட்லீஸ்ட் இதை பண்ணலாமா இல்லைங்களா? எனவே இந்த பயிற்சியை செஞ்சு நீங்கள் உங்கள் நடுமனதில் உள்ள குப்பைகளை, கழிவுகளை தூக்கி வெளியே வீசுங்கள். நடுமன போகி. முடிஞ்சால் இந்த போகி எப்போ இந்த காரியத்தை செய்யுங்க. கெட்ட தேவையில்லாத பொருளை எல்லாம் எரிக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம நடுமனதில் தேவையில்லாத விஷயங்களை எரிப்பதற்கு பயன்படுத்துங்கள். மீண்டும் சொல்கிறேன், இதை செய்யும் பொழுது மனசு தான் ரொம்ப முக்கியம். ஃபீல் பண்ணி செய்யணும்.
இந்த வாசனை தாஹா தந்திரா அப்படிங்கிற முறையை எனக்கு அறிமுகப்படுத்திய KS சந்திரன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. செஞ்சு பாருங்க, ஆச்சரியமாக இருக்கும். இது போன்ற விஷயம் ஏதாவது நல்ல விஷயம் இருந்தால் எனக்கு healerbaskar@gmail.comக்கு அனுப்பிச்சி வைங்க. அதை நான் புரிஞ்சுக்கிட்டு நானும் செஞ்சு பார்த்துட்டு அதை மற்றவங்களுக்கும் சொல்லி கொடுத்துட்றேங்க. இப்படி தான் நமது வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை நமக்கு தெரியாமல் பண்ணிட்டாங்க. அதையெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி மீண்டும் அதை டாக்குமெண்ட் பண்ணுறது தான் நமது வேலை. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நாம் சந்திக்கலாம். இப்படிக்கு healer baskar.